புரியுது. இப்போ நாங்கள் ஒரு சர்ச் வச்சிருக்கிறேன் ஐயா, சர்ச்சு பாஸ்டராக இருக்கிறேன். நீங்கள் சொன்னதை கேட்டு கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடாமல் போயிட்டா விசுவாசிகள் எல்லாம் பண்டிகையே இல்லைன்னு சொல்லி வேற சர்ச்சுக்கு எங்கெங்கெல்லாம் கொண்டாடுறாங்களோ அங்கெல்லாம் போயிடுவாங்களே, ஆட்களே இருக்காதே, அப்போ என்ன பண்றது?
உங்களுடைய கேள்வி நல்ல கேள்விதான். ஆட்களை சம்பாதிப்பதற்காக வசனம் இல்லாத ஒரு காரியத்தை நாம் செய்யக்கூடாது. ஆட்களை சம்பாதிப்பதற்காக வசனத்துக்கு விரோதமான காரியத்தை நாம் செய்யக்கூடாது. ஒரு காரியம் சொல்றேன், நம்முடைய இயேசு கிறிஸ்து அவர் ஆண்டவர், அவர் தெய்வம். தெய்வங்கிற நிலையில் தான் அவரை நம்ம வச்சிருக்கிறோம். இந்த தெய்வத்துக்கு பிறந்த நாள் கொண்டாடலாமா? இதை நீங்க சர்ச்சில் சொல்லிக் கொடுங்க. தெய்வத்துக்கு பிறந்த நாள் கொண்டாடலாமா? இப்போ மனுஷர்களுக்கு தான் பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. ஏனென்றால் இந்த மனுஷன் ஒரு நாளைக்கு சாக போறான். இவன் சாக போறாங்கிறதுனால ஒவ்வொரு வருஷமும் ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு, ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு, சாவை நோக்கி போய் கொண்டிருக்கிறான். இதை தெரிந்தோ தெரியாமலோ அவனுக்கு தெரியப்படுத்துகிறது உலகம் இந்த பிறந்த நாளின் மூலமாய். அதுல கூட நிறைய இடங்கள்ல எல்லா இடங்கள்லுமே கேக் வச்சு, கேக்கில் மெழுகுவத்தி எல்லாம் வச்சு, இப்போ அவருக்கு 10 வயசு முடிஞ்சிருச்சா, 10 மெழுகுவத்தியை வச்சு எரிய விடுவாங்க. எரிய விட்டு 10ஐயும் ஊதுவார் அவரு. ஊதுன உடனே அணைஞ்சிரும். இதனுடைய அர்த்தம் என்ன? 10 வருஷம் உனக்கு முடிஞ்சிருச்சுப்பா, இனி எத்தனை வருஷம் இருக்கோ, மரணத்தை நோக்கி போய்கொண்டிருக்கிறான் என்பதை வெளிப்படையாய் சொல்லாமல் மறைமுகமாய் பிறந்த நாளின் மூலமாய் இப்படியாய் உலகம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. இது தேவ ஆவியின் மூலமாய் சொல்லப்படுகிறதா அல்லது மனுஷனே சிந்தித்து அவனுடைய ஞானத்தின்படி சொல்லுகிறானா, அது அடுத்த காரியம். ஆனால் இப்படி சொல்லுகிறது. நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்ட ஆண்டவர் தெரியுமா? மனிதனாய் பிறந்தவர் தான், மரித்தவர் தான். ஆனால் வெளிப்படுத்தல 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, மரித்தேன் ஆனாலும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். இனி அவருக்கு மரணமே இல்லை. அப்ப மரணமே இல்லாத ஒரு தேவனுக்கு, மரணமே இல்லாத ஒரு ஆண்டவருக்கு ஒரு பர்த்டே கொண்டாடி இப்படி நம்ம கொண்டாடக்கூடாது. அப்படி கொண்டாடி விட்டால் அவரை மனித நிலைக்கு கொண்டு வந்து விடுகிறோம், தெய்வ நிலைக்கு நம்ம வைக்கல. இந்த காரியத்தை உங்க சபையில சொல்லுங்க.
இப்போ ஐயா, இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடுறது அவ்வளோ பெரிய பாவமா?
வேதம் படித்தவர்களுக்கு இதுக்கு வேத வசனமே அவர்களுக்கு வெளிச்சமாயிருக்கிறது.
இயேசு கிறிஸ்து வாழ்ந்தார். வாழ்ந்த பொழுது அவர் தெய்வம் மனிதனாய் வந்தவர். அவரை ஒருத்தன் கூட தெய்வம் நினைக்கல. இஸ்ரவேல் மக்கள் யாரும் தெய்வம் என்று நினைக்கல. அவர் என்ன நினைச்சாங்க? இவர் ஒரு தச்சன் மகன், இவர் ஒரு மனுஷன், இந்த நிலையில் தான் நினைத்தார்கள். நினைச்சதுனாலதான் அவரை சிலுவையில் அறைந்து கொன்றார்கள். அதனாலதான் அவர் சிலுவையில தொங்கும் போது கூட சொன்னார், இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவருடைய பாவத்தை மன்னியும்னு பிதாகிட்ட நமக்காய் அவர் வேண்டினார். இதே நிலையை அப்படியே உங்களுடைய சர்ச் மெம்பர்கள்ட்ட சொல்லுங்க. அன்றைக்கு இஸ்ரவேல் மக்கள் மனித நிலையிலே தான் இயேசு வைத்திருந்தார்கள். அதே போல நாமும் மனித நிலையிலே இயேசு வைத்திருந்தால் அது பாவம் இல்லையா? அன்றைக்கு இயேசு சொன்ன சிலுவையிலே சொன்ன 7 வார்த்தைகளிலே முதல் வார்த்தை இதுதானே. அது பாவம் என்று தானே சொல்லி இருக்கிறார், இவர்களை மன்னியும் என்று தானே சொல்லியிருக்கிறார். அப்படி என்றால் நாம் இயேசு கிறிஸ்துவை மனித நிலைக்கே வைத்து நாம் இப்படி பண்டிகைகளை கொண்டாடும் பொழுது நிச்சயமாய் நாம் பாவ நிலையில் தான் போய்கொண்டிருக்கிறோம் என்று அர்த்தம். இது கண்டிப்பாய் பாவம் தான் ஒன்று. இன்னொரு காரியம், இயேசு கிறிஸ்துவே தன்னுடைய வாழ்நாள் 33 ஆண்டுகளிலே அவர் பிறந்த நாளை கொண்டாடினதாக சரித்திரம் இல்லை. அப்போஸ்தலர்களும் கொண்டாடவில்லை என்று ஏற்கனவே சொன்னேன். வசனமும் கொண்டாடுங்கள் என்று சொல்லவே இல்லை. அப்ப வசனம் சொல்லாத ஒன்றை, வசனத்துக்கு விரோதமான காரியத்தை ஏன் நாம் செய்ய வேண்டும்? அப்படி செய்தால் பாவம் தானே. அப்ப வசனம் என்ன சொல்கிறதோ அதை அப்படியே நாம் ஃபாலோ பண்ண வேண்டும். இதுதான் தேவன் நமக்கு கொடுக்கிற கட்டளை.
இப்போ ஐயா, இவ்வளவு தூரம் விளக்கங்கள்லாம் சொன்னீங்க. இன்னொரு கேள்வி, பைபிள்ல வசனம் ஏதாவது இருக்கா கிறிஸ்துமஸ் கொண்டாடக்கூடாதுன்னு?
இப்படித்தான் நிறைய பேர் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு சொல்லுகிறேன், பைபிள்ல கிறிஸ்துமஸ்ன்னு எங்கேயாச்சும் இருக்கா? கிறிஸ்துமஸ் விழான்னு எங்கேயாச்சும் இருந்தா தானே அது கொண்டாடலாமா கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ ஞானஸ்தானம்னு இருக்கு. ஞானஸ்தானம் இருந்தா ஞானஸ்தானம் எடுக்கணுமா வேண்டாமா, எப்படி எடுக்கணும், என்ன விஷயம் அப்படிங்கிறதெல்லாம் விளக்கமா எழுதியிருக்குல்ல. அதே போல கிறிஸ்துமஸ்ங்கிறதே பைபிள்ல இல்லை. அதனால இந்த கிறிஸ்துமஸ் கொண்டாடலாமா கொண்டாட வேண்டாமா அப்படின்னு சொல்லி பைபிள் எழுத வேண்டிய கட்டாயம் இல்லை. நீங்க எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்க அப்படி. அதனால இதுல இருந்தால் அதற்கு பதில் கிடைத்திருக்கும். இதுல இல்லாதனால அதை பற்றி நீங்கள் திங்க் பண்ண வேண்டாம், அதை நீங்கள் கொண்டாட வேண்டாம்.
இப்போ இன்னொரு கேள்வி ஐயா, இப்போ டிசம்பர் 25ஆம் தேதி கிறிஸ்துமஸ் கொண்டாடலைன்னு சொல்லிட்டு சில ஆவிக்குரிய சபையார் அந்த தேதியில ஆராதனை நடத்துறாங்க.
சொல்லுங்கம்மா.
அப்படி ஆராதனை நடத்துறது சரியா?
நிச்சயமாய் நானும் இப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறேன். அவங்க ஆராதனை எப்போ அவங்க நடத்துவாங்க? வாரத்துக்கு ஒரு நாள் நடத்துகிறார்கள். அதுவும் சபையாருக்கு லீவு நாள் எப்போ வருதோ அப்போ தான் நடத்துறாங்க. ரைட். இப்போ அவங்களை கேட்டா என்ன சொல்றாங்க? டிசம்பர் 25 சபையாருக்கு லீவு நாளா இருக்குது, அதனால நாங்க ஆராதனை வைக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி என்றால் தீபாவளி அன்னைக்கும் லீவு நாள் தான், பொங்கலும் லீவு நாள் தான், மகாத்மா காந்தி பிறந்த நாளும் லீவு நாள் தான், அந்த நாட்களிலெல்லாம் நீங்கள் ஆராதனை வைக்கிறது இல்லையே. டிசம்பர் 25க்கு மாத்திரம் முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் ஆராதனை வைக்கிறதுடைய காரியம் என்ன, காரணம் என்ன? இன்னொரு காரியம் அவர்களை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி, அப்படி அவர்கள் ஆராதனை வைக்கிறவர்கள் கூட எப்போதும் காலையில 9 மணிக்கோ 8 மணிக்கோ 10 மணிக்கோ வைக்கிறவங்க அன்னைக்கு மாத்திரமே 4 மணிக்கு 3 மணிக்கே ஆராதனை வச்சு சீக்கிரத்துல ஆராதனை 5 மணி 6 மணிக்கெல்லாம் முடிச்சிட்டு போங்கன்னு எல்லாரையும் அனுப்பிச்சு விட்டுருவாங்க மக்களை. ஏன்னா நீயும் போய் மற்றவன் கிறிஸ்துமஸ் கொண்டாடுறானே அவனை போல நீயும் போய் கறி மீன்லாம் வாங்கி பிரியாணி வச்சு சாப்பிடுன்றாங்க. இவர்கள் அறிந்தோ அறியாமலோ மற்றவர்களுக்கு தாங்கள் செய்கிற காரியத்தை மறைக்கும்படியாய் இப்படியாய் காரியங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் ஒரு சில சபைகளிலே, விடுதலை கிறிஸ்துவின் சபை போன்ற சபைகளில் எல்லாம் டிசம்பர் 25ஆம் தேதி ஒரு புரோகிராமும் கிடையாது. அப்படி அவர்கள் செய்யும் பொழுது விசுவாசிகளுக்கு ஒரு புது கருத்து உருவாகிறது, அவர்களுக்கு புது எண்ணங்கள் உருவாகிறது, வசனத்திலே அவர்கள் உறுதியாகிறார்கள். அது அப்படியே பரம்பரை பரம்பரையாய் வளர்ந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்றேன், இவர்கள் கிறிஸ்துமஸ் கொண்டாடாம இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தாலும் அது பாவம்தான். ஏனென்றால் கொலை செஞ்சாலும் பாவம், கொலை செய்கிறவன் பக்கத்துல அவனோட கூட நீ போனாலும் நீ பாவம் தான் செய்யறேன்னு அர்த்தம். அன்றைக்கு சவுல் ஸ்தேவானை கல்லெறிந்து கொல்லும் பொழுது சவுல் கல்லெடுத்து கொல்லல, ஆனா சவுல் ஸ்தேவானுடைய ட்ரெஸ்ஸை பத்திரமா வச்சிருந்தாரு. அதுவே இவர் ஒரு பாவி என்று சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது நான் கொண்டாடல இப்படி ஆராதனை பண்றேன்னு சொன்னா நீங்கள் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ அந்த நாளை முக்கியப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். இதைத்தான் அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அறியாத காலங்களை தேவன் அறியாதவர் போல் இருக்கிறார். ஆனா இந்த காலம் அறிகின்ற காலம். அறியாமலே செஞ்சாங்கன்னா அதை பத்தி கவலை இல்லை, ஆண்டவர் கண்டுக்க மாட்டார். நீ அறிந்தே தப்புன்னு தெரிஞ்சே இந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறது, இது மகா பெரிய தவறு. அதனால இப்படி ஆவிக்குரிய சபையார் செய்கிறது அது மகா பெரிய பாவம், தவறு. இது தெரியாமலே செய்யக்கூடிய மற்ற ரட்சிக்கப்படாத சபையார் இருக்கிறாங்களே புராட்டஸ்டன்ட் மார்க்கத்தார், அவங்க செய்கிற பாவங்களை விட இது பெரிய பாவமாய் இருக்கிறது என்று நான் திட்டமும் தெளிவுமாய் சொல்ல விரும்புகிறேன்.
ஐயா, அப்போ கிறிஸ்தவங்களுக்குன்னு பண்டிகை எதுவுமே கிடையாதா? என்னதான் பண்டிகைன்னு இருக்குது கிறிஸ்தவனுக்கு?
நல்லா கேட்டீங்க. இப்படி ஒரு கேள்வி முந்தியே கேட்பீங்கன்னு நினைச்சேன் நான். வேதத்துல பண்டிகை என்று இருக்கிறது. லேவியர் 23ஆம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. 8 விதமான பண்டிகைகள் சொல்லப்பட்டிருக்கிறது.
அந்த 8 விதமான பண்டிகைகளும் நியாயப்பிரமாண காலத்தில் இஸ்ரவேல் மக்கள் மூலமாய் அது கொண்டாடப்பட்டு கொண்டு இருந்தது. இயேசு கிறிஸ்து வந்தார், மரித்தார், உயிர்த்தெழுந்தார், பரலோகம் போயிட்டார். பவுலப்போஸ்தலன் எழுதுகிறார் கொலோசியர் 2ஆம் அதிகாரம் 16, 17 வசனங்களிலே, இந்த பண்டிகைகள் எல்லாம் கிறிஸ்துவுக்கு நிழலாட்டமாய் இருக்கின்றன. அதனால கிறிஸ்து வந்த பிற்பாடு இந்த பண்டிகைகளை கொண்டாட வேண்டாம், அப்படி அந்த பண்டிகைகளை குறித்து யாரும் குற்றப்படுத்தக்கூடாது என்று பவுல் எழுதுகிறார். அதனாலே அந்த லேவியர் 23 சொல்லப்பட்ட ஒரு பண்டிகையும் கிறிஸ்தவனுக்கு தேவையில்லை. அந்த லேவியர் 23 சொல்லப்பட்ட பண்டிகைகளிலும் கூட கிறிஸ்துமஸ் என்ற ஒரு பண்டிகையே இல்லை, அதுல எதுலையுமே இல்லை, வேதத்திலே இல்லை. அதனால வேதத்திலே கிறிஸ்துமஸ் என்ற ஒரு பண்டிகையை பற்றி சொல்லவே இல்லை. அப்போ இப்படியெல்லாம் நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால நீங்க என்ன நினைக்கிறீங்க? அப்போ கிறிஸ்தவன் பண்டிகை இல்லாம அப்படியே சோகமாவே இருக்கணுமா? அல்ல அல்ல. உயிர்த்தெழுந்த ஆண்டவரை துதிக்கிற ஆராதிக்கிற கிறிஸ்தவன் என்றைக்கும் சந்தோஷமா இருக்கணும். அவனுக்கு என்றைக்குமே பண்டிகை நாள் தான். நம்ம ஆண்டவர் நமக்கு ஒரு பண்டிகையை கொடுத்திருக்கிறார். 1 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 7, 8 வசனங்களை நான் வாசிக்கிறேன். ஆகையால் நீங்கள் புளிப்பில்லாதவர்களாய் இருக்கிறபடியே புதிதாய் பிசைந்த மாவாய் இருக்கும்படிக்கு பழைய புளித்த மாவை புறம்பே கழித்து போடுங்கள். ஏனெனில் நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறாரே. இயேசு பலியிடப்பட்டதினாலே நம்முடைய பழைய புளித்தமா நம்மை விட்டு போய்விட்டது. ஆதலால் பழைய புளித்த மாவோடே அல்ல, துர்க்குணம் பொல்லாப்பு என்னும் புளித்த மாவோடும் அல்ல, துப்புரவு உண்மை என்னும் புளிப்பில்லாத அப்பத்தோட பண்டிகையை ஆசரிக்க கடவோம். புளிப்பில்லாத அப்பத்தோட பண்டிகையை ஆசரியுங்கள் என்று பவுலப்போஸ்தலன் மூலமாய் ஆவியானவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். ஆக நமக்கு பண்டிகை உண்டு. அதான் அப்பம் புசிக்கும் பண்டிகை. அதைத்தான் சில திருவிருந்து பண்டிகை என்கிறார்கள், சில ராப்போஜனம் என்கிறார்கள். இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பண்டிகை தான் கிறிஸ்தவனுக்கு முக்கியமான பண்டிகை. அப்படின்னா இந்த பண்டிகையை எப்ப நம்ம ஆசரிக்கணும், எப்ப அந்த பண்டிகையை கொண்டாடணும், இப்படி எல்லாம் கேள்வி கேட்பீங்க நீங்க. இதைத்தான் 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரத்துல பவுலப்போஸ்தலன் எழுதுகிறார். விளக்கமாய் விளக்கமாய் எழுதுகிறார். நான் அந்த வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 23 முதல் 25 வரைக்கும் வாசிக்கிறேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாம் காட்டி கொடுக்கப்பட்ட அன்று ராத்திரியிலே அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாய் இருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். அவர் அப்படியே போஜனம் பண்ண பின்பு அவர் அந்தப்படியே பாத்திரத்தையும் எடுத்து, இந்த பாத்திரம் என் ரத்தத்தினாலாகிய புதிய உடன்படிக்கையாய் இருக்கிறது, நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். ஆக இயேசு கிறிஸ்துடைய மரணத்தை நினைவு கூறும்படியாய் நீங்கள் அப்பமும் ரசமும் பானம் பண்ணி அதை ரசத்தை நீங்கள் குடித்து ஒரு பெரிய பண்டிகையை கொண்டாடுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால இதை நம்ம எப்ப செய்யறது? ஒரு சிலர் வார வாரம் செய்யறாங்க, ஒரு சிலர் டெய்லி கூட செய்யறாங்க, ஒரு சிலர் மாசம் மாசம் கூட செய்யறாங்க அப்படிங்கிறாங்க. உங்களுடைய சபையிலே சபையார் எல்லாரும் ஒன்று கூடுக்கிறதுக்கு எந்த நாள் சரியாய் வருகிறதோ அந்த நாள்ல செய்யுங்க. டெய்லி பண்ணாலும் தப்பு இல்லை, வாரத்துக்கு ஒரு நாள் பண்ணாலும் தப்பு இல்லை, எப்போ வேணாலும் செய்யுங்க. உங்களுக்கு வசதி எப்படி படுகிறதோ செய்யுங்க. அந்த டயத்துல எல்லாம் அது ஒரு பெரிய பண்டிகையாய் கொண்டாடுங்கள். அந்த பண்டிகையில எப்படி நம்ம பண்டிகைக்கு நல்ல ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு நல்லா பந்தாவா நம்ம எல்லாம் போவாங்களோ வருவாங்களோ, அதே போல அன்னைக்கு சபையாரெல்லாம் நல்லா பண்டிகை கொண்டாடி வர சொல்லுங்க. அன்னைக்கு பண்டிகையெல்லாம் முடிஞ்ச பிற்பாடு நல்லா எல்லாருக்கும் சாப்பாடு கொடுங்க, நல்லா சாப்பிட்டு. அதனால தேவன் நிச்சயமாய் கிறிஸ்தவனுக்கு தன்னுடைய பிள்ளைகளுக்கு பண்டிகை என்ற ஒன்றை தினந்தோறும் ஆசரிக்கவும் சொல்லி இருக்கிறார். வார வாரம் கூட ஆசரிக்கலாம், மாதா மாதம் கூட ஆசரிக்கலாம், உங்களுடைய விருப்பம் எப்படியோ அதன்படி டெய்லி பண்டிகை. கிறிஸ்தவனுக்கு டெய்லி கிறிஸ்து எனக்காய் பிறந்து மரித்தார் உயிர்த்தார், அதான் டெய்லி பண்டிகை. இதை நினைவு கூறுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த மரண நாளை கூட சொல்லல அவர், மரண நாளை நினைவு கூறுங்கள் கூட சொல்ல, மரணத்தை நினைவு கூறுங்கள் தான் சொல்லியிருக்கிறாரு. அதனால இது கூட சில பேர் மரண நாள்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு நாள் கொண்டாடிட்டு இருப்பாங்க. அல்ல, அவர் பிறந்ததை நினைவு கூறுங்கள் என்று ஒரு இடத்துல கூட சொல்லல, மரணத்தை நினைவு கூறுங்கள் என்று தான் சொல்லி இருக்கிறார். பிறந்த நாளை கொண்டாடுங்கள் என்று அவர் சொல்லவில்லை, மரண நாளை கொண்டாடுங்கள் என்றும் சொல்லவில்லை. ஆக தேவன் சொன்னபடியே ஆதி அப்போஸ்தலர்கள் நடந்தார்கள், நாமும் அப்படியே நடப்போம். இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் வரப்போகிறார். அவருடைய வருகையிலே கிறிஸ்தவர்களாகிய நாம், ஆவிக்குரிய கிறிஸ்தவர்களாகிய நாம், எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 1-2 வசனத்திலே சொல்லப்பட்ட மூல உபதேசங்களை கை கொள்ளுகிறவர்களாகிய நாம், கிறிஸ்துமஸ் என்ற எகிப்திய தேவதையுடைய பண்டிகைக்குள்ளே நுழைந்து கொண்டு நம்மை நாமே தீட்டுப்படுத்தாதபடிக்கு நிச்சயமாய் வசனத்தின்படியே வெளிச்சமுள்ள பிள்ளைகளாய் நாம் எழும்பி பிரகாசிப்போம். கர்த்தர் சீக்கிரம் வருகிறார். ஆயத்தமாவோம், ஆயத்தமாக்குவோம்.
ரொம்ப நன்றி ஐயா, நீங்க சொன்ன.